ஏன் இப்படி பதட்டப்படுற, ஏன் உனக்கு கையெல்லாம் இப்படி வேர்த்து போகுது, ஏன் முகமெல்லாம் இப்படி வேக்குது அப்படின்னு சொன்னால் எனக்கு தெரியல மம்மி, பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டுக்குள்ளே தனியாகவே இருக்க மாட்டாங்க. ஒரு பத்து நிமிஷம் இரு, நான் பக்கத்தில் போயிட்டு வரேன்னு சொன்னால் கூட அந்த பிள்ளைங்க வீட்டில் இருக்காது, பயப்படும். அப்போ இந்த மாதிரி பயந்துக்கிட்டே இருக்கிற குழந்தைகளுக்கு, குழந்தைகள் மட்டும் இல்லைங்க, சில நேரங்களில் பெரியவங்களுக்கும் இந்த மாதிரியான ஒரு பயம் இருக்கும். நல்லா ஒர்க் பண்ணுவாங்க, ஒரு ப்ராஜெக்ட்லாம் ரெடி பண்ணுவாங்க, அதை கொண்டு போய் சப்மிட் பண்ணணுன்னும் பொழுது ஒரு பயம் இருக்கும். எப்படி பண்ண போகிறோன்னே தெரியலங்க, பயமாக இருக்குது நினச்சாலே அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த பயம் அப்படின்றது மனதுடன் தொடர்புடையது இல்லையா? அப்போ இதற்கு மலர் மருத்துவத்தில் தீர்வு இருக்கானா? இருக்குங்க. ஏன்னா மலர் மருத்துவம் அப்படின்றதே மனதிற்கான மருந்து தான். இது நோய்க்கான மருந்து அப்படின்றதை விட மனதை வலிமைப்படுத்துவதற்கு, திடமாக்கிறதுக்கு, பார்த்துக்கலாம் எது வந்தாலும் அப்படின்ற ஒரு தைரியத்தையும் உத்வேகத்தையும் தருவது மனசு தான். அந்த மனசை சரி செய்யறதுக்கு மலர் மருத்துவம் பெரிய அளவில் உதவி செய்யும்.